ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பாத்திரம் விளக்குற மெஷினில் எப்படி பாத்திரங்கள் வந்து அதிக அளவில் விளக்கலாம், அதே சமயத்தில் கரண்ட் பில்லும் உங்களுக்கு கம்மியாக வரும், சேம் டைம் டைமிங்கும், அதாவது பாத்திரம் விளக்குற டைமிங் வந்து அதுவும் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் பாருங்கள், அப்படியே புத்தம் புதுசாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். நான் வந்து அந்த பாத்திரங்கள் பாருங்கள் எப்படி அப்படி நான் புதுசாக நம்ம கடையிலேருந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு மின்னுது. அப்புறம் வந்து நல்ல சுடு தண்ணியில் இது வந்து வாஷ் பண்ணி எடுக்குங்க. நீங்கள் வந்து பாத்திரம் விளக்குற மெஷின்லேருந்து பாத்திரத்தை எடுக்கும்போது கையில் தொடவே முடியாது, அந்த அளவுக்கு சூடாக இருக்கும். அப்புறம் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம், நிறைய பாத்திரங்கள் ஒரே வாஷ்லேயே நம்ம வாஷ் பண்ணி எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பாஸ்குள்ள டிஷ் வாஷர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இதோட ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும், இதோட வீடியோ வேணும் அப்படின்னா நான் வந்து பின்னாடி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் பின்னாடி அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஜஸ்ட் எப்படி பாத்திரம் விளக்குது அப்படின்னு மட்டும் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதில் வந்து மூணு ரேக் இருக்கும். மேலே வந்து நம்ம ஸ்பூன்ஸ்லாம் வச்சுக்கலாம், க கரண்டி அந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சுக்கலாம், சின்னது பெரிய ஸ்பூனு. அப்புறம் வந்து குட்டி குட்டி கிண்ணம், மூடி, சின்ன சின்ன மூடி, டம்ளர்ஸ் அதெல்லாம் வச்சுக்கலாம். அடுத்த தேர்ட் ஒன்னில் வந்து பிளேட்ஸ் வச்சுக்கலாம், கொஞ்சம் பெரிய பெரிய பாட்ஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த கரண்டி எல்லாமே அப்படியே, அதாவது நான் எதுவுமே பண்ணலை, ஜஸ்ட் அப்படியே அழுக்கான கரண்டிகளை மேலே வைக்கிறேன். வைக்கும்போது நீங்கள் வந்து மூ இந்த அதாவது மூடி வைக்கணும், அதாவது கவிழ்த்தி வைக்கணும். ஓப்பனாக மேலே பார்த்து ஓப்பனாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த மோடில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். அடுத்த ரேக்கில் வந்து பாருங்கள், டிஃபன் பாக்ஸ்குள்ளே மூடி. எங்கள் வீட்டில் வந்து நிறைய டிஃபன் பாக்ஸ் வருங்க, எப்படியும் ஒரு பத்து டிஃபன் பாக்ஸ் கிட்ட வரும் லஞ்ச் பாக்ஸு. இன்றைக்கு வந்து என் பையன் வந்து ஸ்கூல் போகல, சாட்டர்டே நைட்டு, சாட்டர்டே அவனுக்கு லீவு. ஸோ அதனால் அவன் பா டிஃபன் பாக்ஸ் இல்லை, ஒன்லி என்ன என்னோடய வீட்டுக்காரோட டிஃபன் பாக்ஸ் மட்டும்தான். அப்புறம் வந்து இதெல்லாம் க மூடி, சாரி கே டம்ளர்ஸ்லாம் அந்த சைடு வச்சுருங்க, வச்சிட வேண்டியதாக. இந்த பாத்திரம்லாம் ஜஸ்ட்டு ஒரு ரின்ஸ் பண்ணிவிட்டு நான் வச்சுருக்கிறேன், அப்படியே வைக்கிறது கிடையாது. பாருங்கள், நான் இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அந்த மாதிரி செட் பண்ணிட வேண்டியதான். இதில் வந்து மெயின் வந்து எப்படி செட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா இருக்குங்க. நீங்கள் வந்து சும்மா இஷ்டத்துக்கு அங்கங்கன்னெல்லாம் போட்டால் ஆகாது. கரெக்டாக நீட்டாக அந்த பிளேஸை அந்தந்த பிளேஸில் வச்சுட்டிங்கன்னா அது நீட்டாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். இன்னும் கூட அந்த செகண்ட் ரேக்கில் நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் வைக்கலாம். நான் வந்து விட்டுட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. அப்புறம் வந்து பிளேட்ஸு தேர்ட் ஒன்னில் பாருங்கள், பிளேட்ஸு. அப்புறம் இது பாருங்கள், இதெல்லாம் பட்டர், ஃபுல் பட்டர் தான். அந்த பட்டர் அந்த பிளேட்டெல்லாம் அது வந்து சாம்பார் அது அதெல்லாம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ரின்ஸ் பண்ணிவிட்டு வச்சுருக்கான், அவ்வளோதான். இதுலையும் டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டேன். என்னடா டீ பாத்திரம், சமையல் பண்ண பாத்திரம், அந்த பாத்திரம்லாம் அடுத்த வாஷில் தான் பண்ண முடியுங்க, ஒரே இதில் முடியாது. பாருங்கள், இப்போ எல்லாமே டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வச்சுட்டேன். இது வந்து டம்ளர், ரொம்ப அழுக்கான டம்ளர், அதாவது பாயாசம் குடிச்சு ட்ரையாக இருக்கிற டம்ளர். இது வந்து சாம்பார் வச்ச பாட். ஸோ இந்த இது இவ்வளோ அழுக்கு இருக்குது, அழுக்கு பாத்திரம். இப்போ பாருங்கள், நம்ம இதெல்லாம் உள்ளே வைக்க வேண்டியதான். இது வந்து என் வீட்டுக்காரங்க எனக்கு ஸ்பெஷலாக கிஃப்டாக வாங்கி கொடுத்ததுங்க. நான் வந்து பாத்திரம் விளக்குறது வந்து ரொம்ப டென்ஷன் ஆவேன், அதனால் அவங்க ஓகே, ஏன்னா எனக்கு குக்கிங்கும் எல்லாம் ஒரே டைமில் முடியாது. ஸோ கொஞ்சம் நான் திணறுவேன். அதனால் அவங்க வந்து எனக்கு ஸ்பெஷலாக இதை வாங்கி கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து சோப்பு ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரொம்ப போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்திரத்துலலாம் சோப்பு இருக்கும். அப்புறம் வந்து திரும்ப ரின்ஸ் பண்ணுற மாதிரி ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பவர் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு எக்கனாமிக்கல் மோடு, அதாவது ஃபிஃப்டி டிகிரியில் எடுத்துக்கிடும், நல்லா சூடில் வாஷ் பண்ணும். எக்கனாமிக்கல் மோடு அப்படின்னா பவர் சேவ் ஆகும், வாட்டர் சேவ் ஆகும், டைமிங்கும் சேவ் ஆகும். பாருங்கள், ஒரு ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸ்க்கு எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம மெஷின் ஆனாக இருக்கும்போதே பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் பேலன்ஸ் இருக்குது. அந்த டைமில் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. கொஞ்சம் நான் முன்னாடியே ஓப்பன் பண்ணியிருந்தேன்னா நல்லா ஸ்டீமில் நிறைய சுட சுட தண்ணி வச்சு நல்லா அது வந்து வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து ஃபுல்லாக முடிஞ்சிட்டு ரெடி ஆகிட்டு நம்ம வந்து மெஷின் வந்து ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பாருங்கள், அப்படி பாத்திரங்கள்லாம் அப்படி பள பளன்னு மின்னுது பாருங்கள். அப்படி ஃப்ரெஷ்ஷாக புத்தம் புதுசாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ க்ளீனாக நல்ல ஒரு லெமன் ஃப்ளேவரில் இருக்கும். நல்ல வாசனையாக ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நம்ம மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் பவுடர், அதாவது நம்ம சோப்பை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போட்டிங்கன்னா பாத்திரத்தில் எல்லாம் இருக்கும் அந்த சோப்பு வலுவலுன்னு. அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ரின்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக விளக்கியிருக்குன்னு. ஸோ இந்த இது மட்டும் கேர்ஃபுல்லாக போடணும். ரொம்ப திருப்தியாக இருந்தது எனக்கு வந்து இந்த மெஷின் வாங்கினது. இது நம்மளுக்கு யூஸாக யூஸ் இல்லையா, நிறைய இது அதிக பிரச அதிக பிரசங்கித்தனமாக அழுது அப்படி இப்படிலாம் ரொம்ப இது நினச்சேன். பட் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க எனக்கு ரொம்பவே. ஆனால் என்ன, இதில் வந்து ரெண்டு தடவை இப்போ நம்ம சாதாரணமாக இப்போ எங்கள் வீட்டில் வந்து பாத்திரம் ஜாஸ்தி தான் வரும். பாருங்கள், நான் இந்த ஒரு டப்பு ஃபுல்லாக ஃபுல்லாகவே இங்கே பார்த்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாத்திரம். இது வந்து குட்டி குட்டி பாத்திரம் தான் வந்திருக்கு, பிளேட்ஸ் வந்திருக்கு. இன்னும் நம்ம டீ பாத்திரம் ப்ளஸ் சமையல் பண்ண பெரிய பெரிய பாட்ஸ் எல்லாம் வர்றது வர்றது வந்து அது நெக்ஸ்ட்டில் தான் போட முடியும், ஒரே இதில் போட முடியாது. இன்னொரு வீடியோவில் நான் வந்து அந்த பெரிய பெரிய பாத்திரம்லாம் அது எப்படி விளக்கி கொடுக்குது, அதில் அப்புறம் வந்து இதில் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் யூஸ் பண்ணி இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேங்க. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா எனக்கு எனக்கு டென்ஷன் வந்து இந்த குட்டி பாத்திரம் தான். குட்டி பாத்திரம் விளக்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். பெரிய பாத்திரம் கூட நம்ம ஒரு பத்து கூட விளக்கிடலாம். ஆனால் இந்த குட்டி பாத்திரம் இருக்குது, இது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அப்புறம் இந்த ஸ்பூனு அது இது எல்லாம் மூடி கீடி எல்லாம் ரொம்ப நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி விளையாடுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு இப்போ நிம்மதியாக இருக்குது. ரொம்ப க்ளீனாக நான் வந்து வாஷ் பண்ணி திருப்தியாக எடுத்து நம்ம ஃபுட்டு இதில் போட்டு நிம்மதியாக சாப்பிடலாம். சிலது வந்து நம்ம சரியாக வாஷ் பண்ணல, சரியாக கழுவலனாலே அடுத்து கொஞ்ச நேரம் ஃபுட்டு வச்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே கெட்டு போக சான்சஸ் இருக்குது. இது வந்து அந்த மாதிரி இல்லை. ஏன்னா நல்லா அப்படி கொதிக்கிற தண்ணியில் உங்களுக்கு விளக்கி கொடுக்குது பாருங்கள். பிளேட்ஸ் எல்லாம் பல பழங்க பாருங்க. எவ்வளோ பிளேட்ஸ் நான் விளக்கியிருக்கேன், எவ்வளோ பாத்திரம் நான் விளக்கியிருக்கேன்னு நான் சொல்லவே வேண்டாம். இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதிக அளவில் நான் விளக்கியிருக்கேன். அவ்வளோதான். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ டீட்டெயிலாக வேணால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.